டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன் மனு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அமலாக்கத்துறை தன்னை கைது செய்ததை எதிர்த்து கெஜ்ரிவால் தொடர்ந்த வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. வேறு வழக்கு விசாரணையில் இருப்பதால் இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் தற்போது ஒத்திவைத்துள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஆண்டன். வணக்கம் ஆண்டன், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
தற்போதைய சூழலில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தற்பொழுது எந்த விதமான ஜாமீனும் வழங்கப்படவில்லை, இடைக்கால ஜாமீனும் வழங்கப்படாது. தற்போது வழக்கானது விசாரணையானது நீதிபதிகள் ஒத்திவைத்திருக்கிறார்கள். இன்றைய தினம் இதற்கு மேல் தற்பொழுது விசாரணை கிடையாது. நாளை மறுநாள் அல்லது அடுத்த வாரம் தான் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என தெரிகின்றது. தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காலையில் இது தொடர்பான விசாரணையானது நடைபெற்றது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தேர்தலுக்காக இடைக்கால ஜாமீன் வழங்குவது தொடர்பாக அமலாக்கத்துறை மிக கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்படக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. என்றால் அந்த சட்டத்தின் முன் அனைவரும் சமம்தான், சாமானியர்களும் சரி முதலமைச்சராக இருந்தாலும் சரி அனைவரும் சமமானவர்களே. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் முதலமைச்சருக்கு என்று தனிப்பட்ட முறையில் சிறப்பு அங்கீகாரம் கொடுத்து அவர்களுக்கு ஜாமீன் வழங்குவது என்பது ஏற்புடையதல்ல. அது வந்து ஒரு தவறான ஒரு செய்தியை உலகத்திற்கு வெளிப்படுத்திவிடும். எனவே சாமானியர்களுக்கும் முதலமைச்சருக்கும் அனைவருக்கும் சட்டம் என்பது பொருந்தக்கூடியதான் ஒரு ஒன்றே தான். அதன் காரணமாக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தற்பொழுது இடைக்கால ஜாமீன் வழங்கப்படக்கூடாது. அது மட்டுமல்லாமல் அவர் விசாரணைக்கு ஒத்துழைக்காமலே இருந்து கொண்டிருந்தார். சம்மன் அனுப்பப்பட்டது. 9 முறை சம்மன் அனுப்பியும் அவர் விசாரணைக்கு ஒத்துழைக்காமல் இருந்து கொண்டிருந்தார். இது போன்ற ஒரு சூழலில் அவர் அப்போது விசாரணைக்கு ஒத்துழைக்காமல் இப்போது வந்து தேர்தலில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக தனக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட வேண்டும் என்று கேட்பது வந்து ஏற்புடையதல்ல, அது வந்து நியாயமற்றது. எனவே இதுபோன்று ஒரு முதலமைச்சர் தொடர்ந்து சட்டத்தை புறக்கணித்து சம்மன்களை புறக்கணித்து இது போன்ற சட்டத்தை மீறி செயல்பட்டுக் கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை மிகவும் கடுமையாக ஒரு எதிர்ப்பினை தெரிவித்திருக்கின்றது. இது போன்ற ஒரு சூழலில் தான் இந்த இப்போது மத்தியானம் உணவு இடைவெளிக்கு பிறகு மத்தியானம் இந்த தற்பொழுது சற்று முன்னர் இந்த வழக்கானது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சிறிது நேரம் வாதம் நடைபெற்றது. அதற்கு பின்னர் நீதிபதிகள் வேறு வழக்கு விசாரணை இருப்பதன் காரணமாக தற்பொழுது இந்த வழக்கை ஒத்திவைப்பதாக கூறியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கில் அடுத்த கட்டமாக உத்தரவு, அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்குவது தொடர்பாக உத்தரவு எப்போது பிறப்பிக்கப்படும் என்பது தொடர்பாகவும் நீதிபதிகள் தற்பொழுது எந்த கருத்தினையும் தெரிவிக்கவில்லை. அதன் அடிப்படையில் தற்பொழுது நீதிபதிகள் இந்த வழக்கினை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா மற்றும் தீபங்கர் தத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு தற்பொழுது இந்த வழக்கு விசாரணை ஒத்திவைத்திருக்கின்றார்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறையால் தான் கைது செய்யப்பட்டதை எதிர்த்துதான் இந்த வழக்கினை தொடர்ந்திருக்கின்றார். தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தேர்தலானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
டெல்லியை பொறுத்தவரையில் மே மாதம் 25ஆம் தேதி தேர்தலானது ஆறாவது கட்டத்தில் நடைபெற இருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கலாமா என்ற உச்சநீதிமன்றமானது ஒரு கருத்தினை கேள்வியினை எழுப்பியிருந்தது. அதுபோன்ற சூழ்நிலையில்தான் அமலாக்கத்துறை மிக கடுமையாக ஒரு எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது உச்சநீதிமன்றம் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்குவது தொடர்பாக உடனடியாக தற்பொழுது எந்த உத்தரவினையும் பிறப்பிக்கவில்லை. இதனை அடுத்து தற்பொழுது இந்த வழக்கானது தற்பொழுது ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி ஆண்டன்.